திருக்குறள் காலத்தை கடக்கும் ஞானப் பொக்கிஷம். இந்த காணொளியில் வாழ்க்கைக்கு ஒளி தரும் சில சிறு பாடல்களை உங்களுடன் பகிர்கிறேன். ஒவ்வொரு வரியும் உங்கள் எண்ணத்தையும் மனதையும் வளமாக்கும் அர்த்தங்களை கொண்டுள்ளது. முழுமையாக காணுங்கள். உங்கள் வாழ்விலும் ஒளி பரவட்டும். லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்து இந்த ஞான பயணத்தில் எங்களுடன் தொடருங்கள். மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். அது நம்மை இன்னும் சிறப்பாக வளர்த்து கொள்வதில் உதவும். இன்றைய குறள். அதிகாரம் 5, இல்வாழ்க்கை. குறள் எண் 46. வணக்கம். நம் வாழ்வை செம்மைப்படுத்தும் வள்ளுவ பேராசானின் அறிவு கருவூலமான திருக்குறளின் 46வது அமுத மொழியை இன்று நாம் அறியலாம். இந்த குறள் அற வழியில் இல்லறம் நடத்துபவனின் சிறப்பு துறவறத்தோடு ஒப்பிடும்போது எவ்வளவு மேலானது என்பதைப் பற்றி பேசுகிறது. இல்வாழ்க்கை என்னும் கடமையை அற வழியில் செய்தால் அதுவே மிகச் சிறந்த அறமாகும் என்றும், துறவறம் மேற்கொண்டு அடைய நினைக்கும் எந்த பயனையும் இல்லறத்திலிருந்தே பெற முடியும் என்றும் வள்ளுவர் நிறுவுகிறார்.
அறத்தாற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றில் போய்ப் பெறுவதெவன்? ஒருவன் இல்லறத்தை அறவழியில் நடத்தும் திறன் பெற்றால் அவன் துறவறம் என்னும் வேறு நெறியை தேடிச் சென்று அடையும் பயன் என்ன என்று வள்ளுவர் கேள்வி எழுப்புகிறார். இதன் மூலம் இல்லறத்தின் சிறப்பை அழுத்தமாக பதிய வைக்கிறார்.
அறம் தவறாத இல்வாழ்க்கை துறவறத்தில் கிடைப்பதாகச் சொல்லப்படும் ஆன்மீக பயனையும் தவ வலிமையையும் இல்லறத்திலேயே பெற்றுத்தரும் ஆற்றல் வாய்ந்தது என்று வள்ளுவர் பெருமைப்படுத்துகிறார்.
அறவழியில் நடக்கும் இல்வாழ்வே ஒருவன் துறவறம் மேற்கொள்வதால் அடையும் புண்ணிய பயனை விட மிகச் சிறந்தது என்று திருவள்ளுவர் வலியுறுத்துகிறார். மீண்டும் ஒரு குறளுடன் சந்திப்போம். உங்கள் மனம் நிம்மதியாய், உங்கள் வாழ்வு நிலைத்ததாக இருக்க நமது சேனலுடன் இணைந்திருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும் மற்றும் புதிய ஞான கருத்துக்களை பெற சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள்.